உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை மக்களுக்கு உள்ளது என்ற போதிலும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல என்று அமைச்சர் திரு மெல்ராத் நாயக் தெரிவித்துள்ளாா் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையினாலேயே தமிழரசு கட்சி வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கவில்லை அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆய்வுகளை எதிரணிகள் உருவாக்கி கொள்ள வேண்டும் நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளை எம்மை நோக்கி மீண்டும் செலுத்த வேண்டாம் புதிய ஆயுதம் என்பது எம்மை விடு சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும் தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் நினைவேந்தல் நடத்துவதற்கு ஆண்டு நவம்பர் மாதம் இடம் அளிக்கப்பட்டது நவம்பர் மாதமும் அவ்வாறேதான் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு உரிமை மக்களுக்குள்ளது அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கானது அல்ல எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை அவர்களுக்கான நினைவு தூவி மனங்களில் இருப்பு எம் மனங்களில் இருந்தால் போதும் என தெரிவித்துள்ளார்